வலியுறுத்தியும் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கத்தினுடைய மேலூர் தாலுகா செயலாளர் தோழர் ஏ தனசேகரன் அவர்களை ஜாதிய வன்மத்தோடு பேசி தாக்கிய மேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரிகின்ற ராமையா அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி நடைபெறுகின்ற இந்த ஆர்ப்பாட்டத்தினுடைய தலைவர் குமரன் அவர்களே, எங்களோடு இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று நிறைவு செய்ய இருக்கின்ற சங்கத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு தோழர் உமா மகேஸ்வரன் அவர்களே, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தமிழ் மாநில குழு உறுப்பினர் அருமை தோழர் பாலா அவர்களே, எனக்கு முன்னதாக இந்த ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்று பேசியிருக்கக்கூடிய சங்கங்களுடைய நிர்வாகிகளே, பங்கேற்றிருக்கக்கூடிய தோழர்களே, பாதுகாப்பினை வழங்கி கொண்டிருக்கக்கூடிய காவல்துறை அதிகாரிகளே, பத்திரிகை துறை நண்பர்களே, கம்பூர் கிராம ஊராட்சி இளைஞர்கள் குழுவைச் சேர்ந்த தோழர் தெல்வ செல்வராஜ் உள்ளிட்ட நண்பர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் நான் சார்ந்துள்ள மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் எனது பணிவான வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். எனக்கு முன்னதாக பேசியிருக்கக்கூடிய தோழர்கள் மேலூர் வட்டாட்சியர் அலுவலகம் என்பது லஞ்ச அலுவலகம் என்பதை நிரூபிக்கின்ற வகையில் ஏராளமான விவரங்களோடு பேசியுள்ளனர். இந்தியன் என்கின்ற ஒரு படம் சில ஆண்டுகளுக்கு முன்பு வந்தது. அந்த படத்தில் காவல்துறையினுடைய தவறான துப்பாக்கி சூட்டால் இறந்த மனோரமாவினுடைய கணவருக்காக நிதி உதவி வாங்குவதற்காக மனோரமா அந்த அலுவலகத்துக்கு வந்து போவாங்க. அவங்களும் நடந்து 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 ஓஞ்சி போய் ஒரு இடத்துல உட்காந்துருவாங்க. உட்கார்ந்த உடனே இன்னொரு அம்மா இன்னைக்கு எனக்கு செக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அடி போடி பைத்தியக்காரி, இங்க வாடி அப்படின்னு கூட்டிட்டு போய் பியூன்ல ஆரம்பிச்சு தாசில்தார் வரைக்கும் எவ்வளவு அழுகணும், எவ்வளவு கொடுக்கணும் இல்ல எவ்வளவு அழுகணும் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுவாங்க. பேசாம இங்க இருக்கக்கூடிய தாசில்தார் அவர்கள் இந்த அலுவலகத்துல நுழைகின்ற இடத்துல ஒரு போர்டு வச்சிருங்க, தயவு செஞ்சு. ராமையாவுக்கு இவ்வளவு லஞ்சம், டிஎஸ்ஓக்கு இவ்வளவு லஞ்சம், ஆர்ஐக்கு இவ்வளவு லஞ்சம், பிஓவுக்கு இவ்வளவு லஞ்சம்னு போர்டு வச்சிருங்க. இல்லைன்னா மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் போர்டு வைக்க வேண்டியிருக்கு. இது ஏதோ நாங்க சும்மா சொல்லல, இந்த அலுவலகத்தில் தொடர்ச்சியாக நாங்க போய்கிட்டு இருக்கோம். சில நாட்களுக்கு முன்பு கூட இந்த இடத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், கம்பூர் பகுதியைச் சேர்ந்த இளைஞர்கள் அந்த குழுவுக்கு வந்து ஆனந்த விகடன் விருது என்பது கொடுத்திருக்கிறாங்க. அந்த இளைஞர்களுடைய கோரிக்கை என்ன? லஞ்சம் இல்லாத ஒரு நிர்வாகம் நடக்க வேண்டும், லஞ்சம் இல்லாமல் நிர்வாகம் நடக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி மேலூர் தாசில்தார் அலுவலகத்தில் போய் கோரிக்கையை சொன்னா அந்த தாசில்தாரு கேட்ட நண்பர்கள் மீதே வழக்கு.
அந்த தாசில்தார்கிட்ட நானும் பேசுறேன், சார் வழக்கு போடாதீங்க, அவர்கள் மிகவும் நல்லவர்கள் என்று சொல்லி சரி சரின்னு கேட்டுட்டு போய் வழக்கை போட்டு விட்டார். அவர் வந்து வழக்கை எப்படி சந்திக்க வேண்டும் என்று தெரியும். அதே போன்று இந்த சம்பவம் தோழர் தனசேகரனை வந்து பேசியிருக்கிறார். என்ன பேசுறாரு? உள்ள நுழைஞ்ச உடனே போடான்றாரு. அரசு அலுவலர்கள் எப்படி நடக்க வேண்டும் என்று ஒரு நிர்வாகம் என்பது சொல்லிக் கொடுக்கவில்லையா? இதான் எங்களுடைய கேள்வி. ராமையண்ணா அவ்வளவு பெரிய ஆளா நீனு? உனக்கு என்ன அவ்வளவு பெரிய அதிகாரம் கொடுத்திருக்கா? கீழையூர்ல நீ எவ்வளவு பெரிய வீடு கட்டுறேன்னு எங்களுக்கு தெரியும். இந்த அலுவலகத்துல வர்ற ஆளை பூரா நீ எவ்வளவு தூரம் அவமதிக்கிறேன்னு எங்களுக்கு தெரியும். உன் சட்டையை கரெக்டாம விட மாட்டான். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை பார்த்தா உனக்கு என்ன இழிச்சாத்தனமா தெரியுதா? யாரு வந்தாலும் காசு விடு, காசு விடு. எதுக்கு நிலாக்கள் தூக்கு போட்டு செத்து போயிடலாம்ல பேசாம வந்து. சம்பளம் வாங்குறீங்க நீனு, சம்பளம் வாங்குறதுக்கு மேல கிம்பளம் வேற வாங்கிட்டு போய் வர்றால மேற்கொண்டு தரக்குறைவா திட்டுறது. ஒரு மனு கொடுத்தா மனுவை கொடுக்கற அலைய விடுறது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி வேடிக்கை பார்த்துக்கிட்டு நினைச்சுக்கிட்டு இருக்கியா நீனு? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்கள் அந்த அலுவலகத்துக்கு வர்றதுனால உனக்கு வயிற்றுல புளிய கரைக்கணும் முதல்ல. நீ மேற்கொண்டு வந்து ஜாதிய வன்மத்தோட தொடர்ச்சியா வர அணுகி இருக்க. இவர் தலித் என்று தெரிந்து கொண்டே வந்து அவரை வந்து உதாசீனப்படுத்துறது. தனசேகரன் அலுவலகத்தில் வர்றாருன்னா சும்மா இல்ல, மக்களுடைய கோரிக்கையை கொண்டுதான் வருகின்றார். அவர் வாங்கி கொடுத்திருக்க முதியோர் ஓய்வு தொகை பென்ஷனை கணக்கெடுத்தோம்னா பட்டியல் நீண்டுகிட்டே போயிடும். லஞ்சம் வாங்கி கொடுக்கறக்கா வர்றாரு அலுவலகத்துக்கு. ஒருவேளை லஞ்சம் வாங்கி கொடுத்தா நீ சேர போட்டிருப்பேனா அந்த சேரு எங்களுடைய இதுக்கு சமானம் தேவையில்ல. அது இங்க இருக்கக்கூடிய தாசில்தார் கூப்பிட்டு பேசி இருக்கீங்க, நல்ல விஷயம். ஆனா அவர் உடனடியாக நீங்க வந்து பணி நீக்கம் செய்திருக்க வேண்டும். சமரசத்தோடு நீங்க அணுகிருக்கீங்க. உங்களையும் நாங்க குற்றம் சொல்ல விரும்புறோம். மேலூர் வட்டாட்சியர் நாங்க மனு கொடுத்து எவ்வளவு நாளாச்சு, இன்னும் நீங்க ஏன் நடவடிக்கை எடுக்கல? அப்ப அந்த லஞ்சம் வாங்குவதில் மேலூர் வட்டாட்சியருக்கும் பங்கு உண்டு என்பதை ஆணித்தரமாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லுது. யாரு ஒண்ணுங்க ஒண்ணு யோக்கியம் இல்லை, உள்ள இருக்கிறாள் எல்லாரையும் சொல்ல முடியும். எங்களால வந்து எவ்வளவு மனு கொடுத்திருக்கிறோம். எங்களுடைய கமிட்டி மெம்பர் தோழர் முத்துலட்சுமி அவங்களுடைய நிலத்தை எடுத்து இன்னொரு பேர்ல பதிவு பண்ணி இருக்கு இந்த நிர்வாகம் வந்து போய் கேட்டேன் அப்படின்னா என்ன அதாவது வந்து நடக்கக்கூடாததுக்கு என்ன வழி?
நடக்கக்கூடாதுக்கு என்ன வழி இருக்கு அம்புட்டையும் சொல்லுது இந்த நிர்வாகம் வந்து. அப்ப சாதாரண ஏழை எளிய மக்களுக்கான அரசு அலுவலகமாக இருக்க வேண்டும் என்பதுதான் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்கிறது. இந்த அலுவலகம் என்பது எங்களுடைய வரிப்பணத்தில் இருக்கக்கூடிய அலுவலகம். வெளியே போக சொல்றதுக்கு நீ யாரு? வேற ஒரு அரசியல்வாதி நீ சொல்லிடுறியான்னு சொல்லிட்டு உன்னை விட்டு வச்சிருப்பாங்களா அவங்க? தூக்கி போட்டு நேரம் உன்னை மிதிச்சிருக்க மாட்டாங்களா? மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு அதை செய்ய தெரியும். அந்த நிலைக்கு கொண்டு போய் விட்டுற வேணாம்னு சொல்றோம் நாங்க. அதே மாதிரி மாவட்டத்தினுடைய உயர் அதிகாரிகள், இன்றைக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் வருவதாக தகவல் இருக்கிறது. இந்த சம்பவத்தை நீங்கள் விசாரிக்க வேண்டும். சம்பவம் உண்மை, எனவே அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும். வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் அவர் உடனடியாக கைது செய்யப்படணும். அவர் பதவி நீக்கம் செய்யப்பட வேண்டும். அதுதான் இங்க இருக்கக்கூடிய அரசு அலுவலர்களுக்கு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி விடுக்கக்கூடிய எச்சரிக்கை மணி. இதை செய்ய தவறினால் எப்படி செய்வது என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தெரியும். எவ்வளவு இருக்கு, ஏராளமான விஷயங்களை எங்களால் சொல்லிக்கொண்டே போக முடியும். தோழர் ஜெயராமனோடு நான் அவரும் நானும் வந்து ஏறி அலைஞ்ச கதையை சொன்னோம்னா மூணு வருஷம் ஆகும் வந்து. அவருடைய பட்டா பத்திரம் போட்டாச்சு, பட்டாவும் கொடுத்துட்டீங்க. இப்ப திடீர்னு பட்டா கேன்சல் என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டா ஒருத்தர் வழக்கு போட்டிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல. நாற்பத்தஞ்சுல போட்ட வழக்குல என்ன இதுக்கு அப்புறம் நீங்க வந்து பத்திரம் போட்டீங்க, பட்டா எதுக்கு கொடுத்துருக்கீங்க? இதை தொடர்ச்சியாக மாவட்ட அலுவலரிடம் சொல்லி இருக்கிறோம், வருவாய் அலுவலர்கிட்ட, கோட்டாட்சியரிடம் சொல்லி இருக்கிறோம். ஆனா காசு கொடுத்தவொடனே ரெண்டு பேருக்கு பட்டாவை மாத்தி கொடுத்துருக்கீங்க. காசு கொடுப்பதற்கு நாங்கள் தயார் இல்லை. அதனால தொடர்ச்சியா நாங்கள் வந்து அலைகிறோம். எங்களை அலையிறதை பார்க்கிற பொழுதுதான் இவர்களிடம் காசு தேராது என்று சொல்லி நீங்கள் எங்களை அலட்சியப்படுத்தினால் உங்களை எங்கே சந்திக்க வேண்டும் என்பது மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தெரியும். இதோடு மேலூர் வட்டாட்சியர் அலுவலகத்தில் பணிபுரியக்கூடிய அனைவரும் வந்து லஞ்சம் வாங்குவதை தவிர்க்க வேண்டும். பொதுமக்களுக்கான அலுவலகமாக அந்த அலுவலகம் இருக்க வேண்டும். மேலூர் வட்டாட்சியர் உடனடியாக சம்பந்தப்பட்ட ராமையா மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். பொதுமக்களிடம் பெறக்கூடிய மனுக்களில் உரிய வகையில் தீர்வு காண வேண்டும் என வலியுறுத்தி மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையாற்றி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.